சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, காலமும் நேரமும் கடந்து கொண்டு தான் வருகிறது. எனக்கான வாழ்க்கையும் எனக்கான நிம்மதியும் எனக்கான சந்தோஷமும் நான் எதிர்பார்த்தது மட்டும் எனக்கு கிடைப்பது இல்லையா என்று உன் மனதில் வேதனை கொண்டு நீ தினமும் கண்ணீர் வடித்து என்னிடம் நின்று வேண்டுவதை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். இந்த கண்ணீருக்கும் வேதனைக்கும் வேண்டுதலுக்கும் ஒரு முடிவு வேண்டும் என்று தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். இன்னும் 2 நாட்களில் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உன் துணையால் நீ காணப்போகிறாய். அது என்னவென்று தெரியுமா? உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றமாக அமையும். இன்னும் 2 நாட்கள் மட்டும்தான் நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு மாற்றம் வரப்போகிறது. அந்த மாற்றத்தில் துக்கம், துயரம், வேதனை, கண்ணீர் என்று உன் வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. அது அனைத்தும் கடந்த காலமாக போகப் போகிறது. அந்த மாற்றம் வந்தவுடன் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிப்பாய். அந்த மாற்றம் வந்தவுடன் நீ எனக்கு நன்றி சொல்வாய். அப்பா வாக்கை சத்திய வாக்காக நினைத்து அதை கேட்டு மனதளவில் சந்தோஷமாக இந்த 2 நாளை எதிர்கொண்டு இரு. உன்னோடு சேர்ந்து நானும் நம்பிக்கையோடு காத்திருப்பேன். எந்த ஒரு காரியமும் தாமதமாகிறது என்றால் அதில் உனக்கான நல்லதை சேர்த்து கொண்டே இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள். கேட்டவுடன் கிடைத்துவிட்டால் அதன் மதிப்பு உனக்கு கிடைக்காது, அது நிலைக்கவும் செய்யாது. அதனால் தான் நீ வேண்டிய பிறகு அதன் அருமை புரிந்து நீ என்னிடம் கேட்கும் நேரம் இதை நான் தரப்போகிறேன். உன் வாழ்வில் இந்த மாற்றம் உன்னை உயர்ந்த இடத்தில் கொண்டு செல்லும். அப்பா வாக்கை நம்பு. இன்னும் 2 நாளில் மிகப்பெரிய மாற்றம் உன்னை வந்து சேரும். அது என்னவென்று நான் சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அது உனக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றுதான். நீ கூடவே இருக்க வேண்டும் என்று நினைத்த ஒன்றுதான். அது என்னவாக இருக்கும் என்று நீ இன்னும் 2 நாட்களில் தெரிந்து கொள்வாய். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.